எந்த பாசிச சக்தியாலும் தமிழ்நாட்டை ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. எங்க சொல்லியிருக்காருன்னா, பெரம்பூர்ல நடந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா நிகழ்ச்சியில தான் இப்படி ஒரு சூளுரைச்சிருக்காரு. அவருடைய பேச்சு அங்க கூடியிருந்த கிறிஸ்தவர்கள் மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல நம்பிக்கையும் தெம்பையும் ஊட்டியிருக்கு அப்படின்னு அங்க இருந்த பலரும் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி என்னதான் பேசினாருன்னு பார்த்தா பல விஷயங்கள் சொன்னாரு. அதுலயும் குறிப்பா பாஜகவை அந்த இடத்துல பேரை சொல்லாம மறைமுகமா குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. அதுவும் எப்படி சொல்லியிருந்தாருன்னா, நாட்டுல அன்பு வழி நடக்கிற சமுதாயத்தை விரும்புற சக மனிதர்களை சகோதர சகோதரிகளா நினைக்கும் மக்கள் தான் பெரும்பான்மையா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜனநாயகத்துல இந்த வலிமை மிக்க சக்திகள் ஒன்று சேர்ந்து மக்களும் ஆதரவாக இருக்கும்போது எந்த பாசிச சக்தியாலும் தமிழ்நாட்டை ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு. இதை கேட்டுதான் அங்க இருந்த கிறிஸ்தவர்கள்லாம் ஆரவாரம் செஞ்சாங்க. உங்களுக்கு துணையா திமுகவும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியும் எப்பவும் துணையா இருக்கும் அப்படின்னு கிறிஸ்தவர்களை பார்த்து முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னாரு. அது மட்டும் இல்ல, என்றைக்குமே நீங்கள் எங்களுக்கு துணையா இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் மீண்டும் உங்க அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் அப்படின்னு அனைவரையும் பார்த்து சொன்னாரு. அங்க இருந்த மக்கள் எல்லாரும் ஆரவாரம் செஞ்சு கைத்தட்டி மகிழ்ந்தாங்க.